ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஆஞ்சைக்கு வந்துட்டு graduation டே, யூகேஜிலேருந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் போக போகிறோம். ஸோ அவங்க ஸ்கூலில் வந்துட்டு அஹ், என்ன நடக்குது என்ன ஏதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அஹ், ரேஷ்மா வந்துட்டு டைரெக்டாக அவங்க ஸ்கூலுக்கு வந்துடுவாங்க ப்ரோக்ராம் நடக்கும்போது. ஸோ பேலன்ஸ் தான் அங்கே போயிட்டு பார்க்கலாம்.
ஸ்கூலுக்கு போன உடனே பார்த்தீங்கன்னா graduation டேக்கு வேணுங்கிற ட்ரெஸ்ஸு, அதுக்கப்புறம் கேப்பு, இது எல்லாமே கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் சீஃப் கெஸ்ட்டோட ஸ்பீச் அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. நான் காலேஜ் படிக்கும்போது என்னோட ரெண்டு டிகிரிக்குமே வந்துட்டு graduation டே வந்துட்டு சில காரணங்களால என்னால் அட்டன் பண்ண முடியாமல் போயிருச்சுங்க. என்னோட பையன் இந்த ட்ரெஸ் போட்டு நிற்கும் போது பார்க்கறக்கே ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. பையன் யூகேஜி தானே முடிச்சான், காலேஜாக முடிச்சான், இதுக்கே இப்படியா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்பீங்க. ஆனால் அவங்களோட பையனோ பொண்ணோ கேஜியில் வந்துட்டு graduation வாங்கும்போது அந்த இடத்துல அவங்க அப்பா அம்மா நின்று பார்க்கும்போது அதோட சந்தோஷமே வேற தாங்க. பையன் வந்துட்டு குரூப் டான்ஸில் வந்துட்டு பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. இதில் வந்துட்டு அவன் செகண்ட் ரோவில் இருந்தான். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வீடியோ எடுத்திருக்கேன். டான்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் என்னோட பையனுக்கு வந்துட்டு குரூப் சாங்கும் இருந்துச்சுங்க. அதுலேயும் வந்துட்டு பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தான். அதுக்கப்புறம் சில குழந்தைங்களோட ஸ்பீச்சும் இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் குழந்தைங்க எல்லாருமே கீழே வந்துட்டாங்க. கீழே வந்ததுக்கப்புறம் ரேஷ்மா போயிட்டு அவனுக்கு தண்ணியெல்லாம் கொடுத்துருந்தாங்க. இந்த ட்ரெஸ் போட்டுட்டு காலையிலேருந்து அவங்க இருக்கிறாங்க, ப்ளஸ் டான்ஸ் ஆடி இருக்காங்க, பாட்டு பாடி இருக்காங்க. ஸோ ரொம்பவே வந்துட்டு டயர்டாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஸ்கூல்லேருந்தே வந்துட்டு அவனுக்கு ஸ்நாக்ஸ் எல்லாம் வந்து ப்ரொவைட் பண்ணாங்க. அது வந்துட்டு சைடில் உட்கார வச்சுட்டு அவனுக்கு எல்லாம் சாப்பிட வச்சுதுங்க. அதுக்கப்புறம் அங்கேயே இருந்துட்டு கொஞ்ச நேரம் ஃபோட்டோஸு, வீடியோஸு இதெல்லாம் எடுத்திருந்தோங்க. அதுக்கப்புறம் இவங்க கிளாஸ் வைஸ் வந்துட்டு ஒரு ஒருத்தரையாக வந்துட்டு ஸ்டேஜுக்கு கூப்பிட்டுட்டு அவங்கள வந்துட்டு அந்த graduation சர்டிஃபிகேட்ஸ் வந்துட்டு கொடுத்துருந்தாங்க. என் பையன் நின்றுட்டு இருக்கிறத பார்த்தாலே தெரியுங்க. நம்ம டிவில எல்லாம் பார்த்துருப்போம், இந்த graduation ஆனவங்கெல்லாம் போயிட்டு இந்த graduation சர்டிஃபிகேட்ஸ் வாங்க போகும்போது எப்படி போவாங்களோ அது மாதிரியே வந்துட்டு யாருக்கு பின்னாடி நிற்கணும், எப்படி போகணும், எப்படி வாங்கணும், வாங்கினதுக்கப்புறம் எந்த பக்கம் வந்து இறங்கணும், இது எல்லாமே வந்துட்டு டீச்சர்ஸ் வந்துட்டு முன்னாடியே வந்துட்டு ட்ரைனிங் கொடுத்துருந்தாங்க. எனக்கு இன்னொரு பிடிச்ச விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா என்னோட பையனோட யூனிஃபார்முங்க. இந்த வீடியோவோட ஸ்டார்டிங்லேயே பார்த்துருப்பீங்க. நம்ம வந்துட்டு ஷார்ட்ஸ் இல்லாட்டி பேண்ட் போட்டுப்போம். ஆனால் இந்த ஸ்கூலோட யூனிஃபார்ம் என்னன்னு பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபோர்த்துங்க. என்னோட பையன் வந்துட்டு கொஞ்சம் வளர்ந்தங்காட்டி அது ஷார்ட்ஸ் மாதிரி இருக்கு. graduation டே செலிப்ரேஷன் முடிச்சுட்டு ஒரு ஒன் ஓ கிளாக் வீட்டுக்கு கிளம்பிட்டோங்க. இந்த வீடியோ அவ்வளோதான் மக்களே. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்குறேன். Until then bye.